Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் லப்பர் பந்து இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னடா லப்பர் பந்து லப்பர் பந்து அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நான் யோசித்தேன். ப்ரிவ்யூ ஷோலையும் செம்ம ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சில்லாஞ்சிருக்கியே அப்படின்னு ஒரு பாடல் வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ அந்த பாடலை கேட்கும்போதே இந்த படத்தில் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா பாடல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த லிரிக்கல் வீடியோவாக இருக்கட்டும், ரீசெண்டாக விட்டு இருந்த வீடியோ சாங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ படத்தை பார்க்கணும் அப்படின்னு இந்த பாடல் தோணுச்சு. 2 நாள் கழித்து தான் பார்த்தேன். அது நேற்று ஈவினிங் தான் ஷோ பார்த்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ படத்தோட டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 hours 25 minutes, அதாவது ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 minute இருக்கும், எக்ஸாக்டாக சொல்ல முடியல. படத்தில் வந்து லீடாக யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், அப்புறம் சுவாசிகா, சஞ்சனா அப்படின்னு சொல்லி 4 கேரக்டர்ஸ். காளி வெங்கட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் நிறைய பேர், பாலா இருக்கார், அப்புறம் டிஎஸ்கே நடிச்சிருக்காரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில். அவர்லாம் அந்த கேரக்டரில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. தமிழரசன் பச்சைமுத்து அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஷான் ரோல்தான் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ டீட்டெயில் ரிவ்யூக்கு இப்போ போகலாம். ஸோ படத்தில் என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, படத்தில் எமோஷன்ஸுங்கிற விஷயம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு மேஜர் ப்ளஸ் ஃபேமிலி ஆடியன்ஸை இழுக்கிறதுக்கு இது ஒரு உண்மையான விஷயம். ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் போனீங்கனாலும் கிரிக்கெட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு விளையாட்டு கிரிக்கெட்டே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து சூப்பராக எல்லாரையும் ஒன்றுபடுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சூப்பராக ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அட்டகத்தி தினேஷ் அப்புறம் ஹரிஷ் கல்யாண் இவங்களோட பர்ஃபார்மன்ஸில் வேறு level. So artist wise first performance எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அட்டகத்தி தினேஷ் இவரை பற்றி தான் சொல்லணும். அட்டகத்தி தினேஷ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் செலெக்ஷனோட இந்த படத்தில் வந்திருக்காரு. அவர் கொடுத்திருந்த கேரக்டரில் பூந்து விளையாடிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நிறைய சீன்ஸில் பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு அட்டகத்தி தினேஷ். அவருக்கு இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக கண்டிப்பாக இருக்கும் அவர் கேரியரில் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாணை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எடுக்கிற எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்கிரிப்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பெருசாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னவோ சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு சில படங்கள் நிறைய காலத்தின் கட்டாயம் மாதிரி நடுவில் திடீர்னு கொரோனா டைமில் ஒரு படம் வந்துச்சு, அப்புறம் மழை டைமில் ஒரு படம் மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் தாண்டி கண்டென்ட் வைஸும் சரி, ஸ்கிரிப்ட் வைஸும் சரி, வேறு லெவலில் script selection Harish Kalyan choose பண்ணிட்டு இருந்தார். அந்த வகையில் இந்த படமும் சேரும். இது வந்து அவருக்கு பெரிய பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு படமாக இது அமைஞ்சிருக்கு அவர் கேரியரில் ஹரிஷ் கல்யாணுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை மாதிரி நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அவரோட கேரக்டருக்கு எந்த இம்பார்ட்டன்ஸ் தேவையோ அதே மாதிரி ஸ்கின் டோன்லேருந்து எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அவரோட கேரக்டருக்காக எல்லாமே அருமையாக வந்திருக்கு. இதெல்லாம் இப்படி இருக்கட்டும். எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயினை வச்சு இந்த காலத்தில் வந்து ஸ்கோப் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. இல்லை 2 ஹீரோயின் சொல்கிறத விட 2 கேரக்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். 2 ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கும் வேறு லெவலில் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். 2 பேரும் ரொம்ப நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் சுவாசிகா அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் நிறைய ரோல்ஸ் அவங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிற எந்த டவுட்டுமே இல்லை. காளி வெங்கட் அப்புறம் பாலசரவணன் இவங்களை பற்றிலாம் சொல்லணும். அப்புறம் ஜென்சன் அவரை சொல்ல வந்துட்டேன். காளி வெங்கட் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு படத்தில் இருக்காருன்னா அந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு நம்பி நம்ம தேட்டருக்கு போகலாம். அதே மாதிரி இந்த படத்துலையும் அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதை அவர் வந்து ரொம்ப சூப்பராக ஜஸ்டிஃபைடாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டருக்கே ஒரு சின்ன எமோஷன் இருக்குது. அது படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் உங்களுக்கும் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அப்புறம் பாலசரவணனோட காமெடி, அங்கங்கே போடுற ஒன் லைனர்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நிறைய பேர் தேட்டர்ஸில் கைத்தட்டி சிரித்தாங்க ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்துக்காகனா இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். பாலசரவணன் அது வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. டேரக்டர் அதுக்காக சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. ஜென்சன் அப்படிங்கிறவர் வந்து அட்டகத்தி தினேஷ் கூடயே வராரு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணிருக்காரு. படத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. நிறைய பேர் நிறைய கனெக்ட் பண்ணலாம் அந்த கேரக்டர்ஸ் அப்படின்னு. ரியல் லைஃப்லையும் நம்மளுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இப்படி இருக்க, அதுக்கப்புறம் இப்போ டெக்னிக்கலாக ஒரு சில விஷயங்கள் நம்ம இந்த படத்தை பற்றி பேசி ஆகணுங்க. ஃபஸ்ட்டு ஷான் ரோல்டன் அவரை பற்றி பேசிடலாம். ஷான் ரோல்டன் வந்து ஒரு படத்தில் அவ்வளோ சீக்கிரம் கமிட் ஆக மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் லாஸ்ட் 1 to 2 இயர்ஸில் பார்க்கும்போது அவர் ஒரு படத்தில் கமிட் ஆகிறாருன்னா அந்த படம் வந்து கண்டிப்பாக மினிமம் கேரண்டி ஹிட்டு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த படமும் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் அடிக்க போது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதை தாண்டி இந்த படத்தில் 2 பாட்டு வச்சாலும் நறுக்குன்னு வச்சிருக்காரு. இன்னொரு பாட்டு வந்து ஆடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. பட் படத்தில் அங்கங்கே பேட்ச் பேட்சாக வருது அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில். பட் படம் ஆரம்பித்து ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு பாட்டு சில்லாஞ்சிருக்கி அந்த பாட்டு வருது. அதுக்கப்புறம் இன்டர்வல் முடிஞ்சு ஒரு 5 மினிட்ஸ் to 10 மினிட்ஸில் இன்னொரு பாட்டு ஆசை உறவே அப்படின்னு சொல்லிட்டு 2 பாடலுமே வேறு லெவல். ஒன்று வந்து பிரதீப் குமார் சில்லாஞ்சிருக்கி ஆல்ரெடி பயங்கர வைரல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த ஆசை உறவே, ஆசை உறவே பாடலில் லிரிக்ஸுக்கு என்ன லெவலில் பயங்கரமாக எழுதியிருக்காங்க. அதை தாண்டி ஷானோட வாய்ஸ் வந்து அந்த பாட்டை வந்து வேறு லெவலில் எலிவேட் பண்ணிச்சு. படத்தில் அந்த சுச்சுவேஷன் வந்து அந்த பாட்டு வரும்போது நிறைய பேருக்கு இந்த பாடல் வந்து ரொம்ப பிடிச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். அதை மாதிரி ஒரு சாங்காக அமைஞ்சிருக்கு. தேவையில்லாத பாடல்கள்லாம் இல்லாமல் சூப்பராக எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரெஃபரன்ஸ் வந்து படம் ஃபுல்லுமே அங்கங்கே ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவரை வச்சு ஒரு நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் பண்ணிருக்காங்க. அதில் அவரோட பாடல்களாக இருக்கட்டும், அவரோட ஃபோட்டோஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வச்சு பயங்கரமான ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை தாண்டி தளபதி ரெஃபரன்ஸ் நிறைய இருக்குது இந்த படத்தில். அங்கங்கே தளபதியோட ஒரு சாங் வந்து வரும். நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் புரியும். இதெல்லாம் எப்படி இருக்க, கண்டிப்பாக டேரக்டரை பற்றி பேசி ஆகணும். ஏன்னா கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு சொல்கிறத விட இந்த படத்தை ஃபஸ்ட்டு படமாக அவர் இப்படி எடுத்திருக்காரா அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காருங்க அவர். அவருக்கு வந்து நிறைய டிமாண்ட்ஸ் வரப்போகுது. கோலிவுட்டில் நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய ஆக்டர்ஸ் அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை மாதிரி டைரக்ஷன் என்னென்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சீனு கூட நம்மளுக்கு போர் அடிக்கலைங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். கிரிக்கெட்டுங்கிற கான்செப்ட் மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே இருந்தால் எல்லாம் எப்படி ஒன்றா இருப்பாங்க, ஒரு ஃபேமிலின்னு இருந்தால் கிரிக்கெட் என்ன மாதிரி அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அது உள்ள நம்ம எப்படிலாம் தாண்டி மேல் வந்து வராங்க, அதை தாண்டி ஃபீமேல் கிரிக்கெட் உள்ள வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் எடுத்து அழகாக ஜஸ்டிஃபை பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளேயும் சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணி எங்கேயுமே நம்மளுக்கு போர் அடிக்க விடாமல் அற்புதமான ஒரு படம் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீன் கூட லேக் இல்லைங்க. தமிழ் சினிமாவில் நிறைய நல்ல படங்கள் போன வருஷம் வந்து இந்த படம் வந்துட்டுருக்கு, இந்த வருஷமும் வந்துட்டுருக்கு. அதில் இந்த படத்தை என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லேக் கூட இந்த படத்தில் கிடையாதுங்க. அதை மாதிரி ஒரு சூப்பரான படம் தான். டேரக்டர் அதுவும் ஃபஸ்ட்டு படத்தில் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு படம். தேட்டர்ஸில் போய் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபேமிலியோடவும் போகலாம், ஃப்ரெண்ட்ஸோடு போகலாம், யார் கூட வேணால் போகலாங்க. இந்த படம் வந்து அவங்கள வந்து நிறைய விஷயங்களில் கனெக்ட் பண்ணும். அதை தாண்டி ரொம்ப ரியலிஸ்டிக்காக நடிச்சிருக்காங்க. யாரும் வந்து அந்த கேரக்டராக நடிக்கணும்னு நடித்த மாதிரி இல்லை, ஒரு கேரக்டர் நம்ம லைஃப்பில் இருக்குமா அந்த மாதிரி ஒரு கேரக்டராக தான் அந்த படத்தில் அவங்க எல்லாமே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போய் நீங்களும் பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள் இந்த படத்தை அப்படின்னு சொல்லுவேன். எமோஷன்ஸ் நிறைய இருக்குது, அதை தாண்டி நிறைய ஃபன் இருக்குது. அதை தாண்டி சொல்ல வந்த விஷயத்தை கரெக்டாக சூப்பராக சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ் வந்து சினிமேட்டிக்காக இல்லாமல் சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருக்காரு டேரக்டர். அது அக்செப்டபுளாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த படம். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 out of 5ங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்தில் நிறைய நல்ல படங்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த வரிசையில் இந்த படமும் தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பரான படம். எனக்கு தெரிஞ்ச மேபி தமிழ் சினிமாவில் இந்த வருஷத்துக்கான டாப் 3 ஃபிலிம்ஸில் கூட இந்த படம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்தை இப்பவும் திரும்ப சொல்கிறேன், தேட்டர்ஸில் போய் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவீங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. 130 ரூபா கொடுத்து படம் பார்த்தேங்க, அதுக்கு தாராளமாக ஒர்த்தான ஒரு படம். அதையும் தாண்டி கூட கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அது மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.